பல பேரூராட்சிகளின் தூய்மை பணிகளுக்காக பல லட்சம் செலவில் வாங்கப்பட்ட வாகனங்கள் கேத்தி பேரூராட்சியில் பயன்பாடின்றி காத்திருக்கிறது. பொதுமக்கள் அதிருப்தி. கேத்தி பேரூராட்சி அலுவலக வளாகத்தில் பல லட்சம் ரூபாய் மதிப்பில் தூய்மை பணிகளுக்காக பல்வேறு பேரூராட்சிகளுக்காக வாங்கப்பட்ட வாகனங்கள் நீண்ட நாட்களாக அப்படியே பயன்பாடின்றி நிறுத்தப்பட்டுள்ளன. தூசி படிந்து செயல்பாடின்றி நிற்கும் இந்த வாகனங்களை பார்த்த பொதுமக்கள் கடும் அதிருப்தியை தெரிவித்துள்ளனர். வாகனங்கள் கொள்ளளவு செய்யப்பட்டதன் நோக்கம் என்ன? நகர்ப்புற தூய்மை பணிகளை மேம்படுத்துவது, குப்பை அகற்றும் வேகத்தை அதிகரிப்பது, பொது சுகாதாரத்தை உறுதி செய்வது. ஆயினும் இவ்வளவு நாட்களாக வாகனங்கள் பயன்படுத்தாமல் நிறுத்தப்பட்டிருப்பது பேரூராட்சி நிர்வாகத்தின் அலட்சியத்தை காட்டுகிறது என பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இத்தனை லட்சங்கள் செலவில் வாங்கப்பட்ட வாகனங்கள் தூசி படிந்து கெட்டுப்போகிறதே தவிர மக்களுக்கு எப்போது பயன்படும் என்ற கேள்வி பொதுமக்களிடையே எழுந்துள்ளது. இந்த வாகனங்கள் எதற்காக காத்திருக்கிறது? எந்த நிர்வாக காரணத்தால் பயன்படுத்தாமல் உள்ளன? எப்போது பொது சேவைக்கு இவை பயன்படுத்தப் போகின்றன என்பதற்கு விளக்கம் தர வேண்டும் என பொதுமக்கள் பேரூராட்சி அதிகாரிகளிடம் வலியுறுத்துகின்றனர். பொது நிதியில் வாங்கப்பட்ட உபயோகப் பொருட்கள் மக்கள் பயன் பணிக்காக உடனடியாக பயன்படுத்த வேண்டும் என்பதும் பொதுமக்களின் கோரிக்கையாக உள்ளது.